வணக்கம், வாங்க லதா வியூஸ்க்கு. இன்றைக்கி என்ன செய்ய போகிறோன்னா, விநாயகருக்கு ரொம்ப பிடிச்ச லட்டு. வாங்க அதை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு அரை லிட்டர் அளவுக்கு பால் எடுத்திருக்கேன். அதே மாதிரி அரை கேஜி அளவுக்கு கடலை மாவு, நான் கடையில் வாங்கின கடலை மாவு தான் வச்சுருக்கேன். நீங்கள் வீட்டிலேயே அரைச்சி க கடலைப்பருப்பை அரைச்சி வச்சுக்கோங்க இல்லையா, அந்த கடலை மாவு கூட எடுத்துக்கலாம். அதை வந்து பாலில் நல்லா ஜலிச்சு கொஞ்சமாக உப்பு போட்டு, நான் அரை கேஜிக்கு ஒரு அரை ஸ்பூன் தான் உப்பு போட்டேன். ஏன்னா ஸ்வீட் தானே பண்ண போகிறோம், அதனால கொஞ்சம் போட்டால் போதும். நல்லா கலந்துக்கோங்க. கலக்க முடியலன்னா கொஞ்சம் ஹேண்ட் மிக்சியோ இல்லை மிக்சிலையோ போட்டு நல்லா எதுவும் கட்டி இல்லாமல் அரைச்சிக்கோங்க. அதுக்கப்புறம் ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு நான் குங்குமப்பூ ஊற வைக்கிறேன். இப்போது ஒரு ப பெரிய பாத்திரத்தில் அரை கேஜி அளவுக்கு கல்கண்டு, அரை கேஜி மாவுக்கு அரை கேஜி கல்கண்டு, அதே மாதிரி அரை லிட்டருக்கும் கொஞ்சம் கம்மியாக தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விட்ருங்க. பதம் எதுவும் தேவையில்லை, நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிச்சா போதும்.
இப்போ நம்ம ஊற வச்சுக்கிற குங்குமப்பூவை இது கூட சேர்த்துக்கோங்க.
இப்போ நம்ம ஊற வச்சு வச்சுருக்க சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. மாவு எந்த பதத்துக்கு இருக்கணும்னா இப்படி பஜ்ஜு மாவு பதத்துக்கு இருக்கணும். அதை விட இன்னும் கொஞ்சம் தண்ணியாக இருக்கணும், அவ்வளோதான். இப்போது அந்த நம்ம காராஸ் தேய்ப்போம் இல்லையா, அந்த ஜல்லிக்கரண்டி வச்சு இந்த மாதிரி ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு அதுவாக மாவு நல்லா எண்ணெய் வந்து சூடாக இருக்கணும். மாவு ஊற்றின உடனே அப்படியே பொங்கி வ வரணும். அது பால் ஊற்றிக்கிறதுனால கொஞ்சம் பொங்கும். மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஆனால் ந நல்லா சூடாக இருக்கணும் எண்ணெய். இதாக ஊற்றிட்டிங்கன்னா உள்ளவே கட்டி கட்டியாக ஆகிடும். இந்த மாதிரி இப்போ ரொம்ப வந்து நம்ம காராசுக்கு பொரிக்கிற மாதிரி மிச்சருக்கு பொரிக்கிற மாதிரி பொரிக்கக்கூடாது. பாதி இதில் லைட்டாக அமுங்குது இல்லையா, அப்போவே உள்ளேருந்து மேலே எழும்போதே அதை எடுத்துடணும், அவ்வளோதான். இதே மாதிரி எல்லாத்தையும் பொரித்து எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அந்த நம்ம கல்கண்டு கொதிக்க வச்சோம் இல்லையா, அதுவும் ரெடி ஆயிடுச்சு. அது ஒரு பக்கம் அப்படியே எடுத்து வச்சுக்கோங்க, சூடாக இருக்கட்டும். இப்போ நம்ம இது பண்ணி வச்சுக்கிறதுலாம் ஆறட்டும். ஆறுனதுக்கு அப்புறமா கட்டி கட்டியாக இருக்கிறதுல இதில் ஒரு பாதிக்கு மேலே மிக்சியில் போட்டு பல்ஸ் மோடு விட்டு அரைச்சி இந்த இதில் சேர்த்துருங்க. இந்த நம்ம சக்கரை பாவு இருக்குது இல்லையா, அதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்ருங்க. இது வந்து ஒரு மூணு மணி நேரத்துக்கு ஊறணும். ஸ்வீட் கடையில் வந்து ரொம்ப நேரம் வச்சுருப்பாங்க, ஒரு நாள் ரெண்டு நாள் கூட வச்சுருப்பாங்க. நம்ம மூணு மணி நேரம் ஊறினா போதும், நம்ம லட்டு பிடிச்சிடலாம். ரொம்பவே டேஸ்டியாகவும் இருக்கும், இது சூப்பராகவும் இருக்கும். அப்படியே பெருமாள் கோயிலில் கொடுக்குற அந்த லட்டு மாதிரியே இருக்கும். இப்போ நல்லா கலந்து வச்சுட்டு இப்போ ஒரு ஒரு கால்வாசிக்கு நான் மீத்து வச்சுருக்கேன். அப்படியே மிக்சியில் போடாமல் காராசாக அதே அப்படியே அது முழுசாகவும் கொட்டிக்கலாம். அதில் அதுவும் கொட்டிக்கும் போது நம்ம லட்டு நல்லாயிருக்கும். அங்கே கொஞ்சம் முழுசாகவும் இருக்கணும், பிடிக்கிறதுக்கும் இந்த மாதிரி வரும். பாருங்கள், இந்த மாதிரி எல்லாத்தையும் கொட்டி நல்லா கலந்துட்டு நான் ஊற வச்சு வச்சிடுறேன். மூணு மணி நேரத்துக்கு அப்புறமா இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னா, கொஞ்சமாக பச்சை கற்பூரம், ஒரு மூணு ஏலக்காவை அரை அரை டீஸ்பூன் சுகர் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துன்னு வந்திருக்கேன். அதையும் இது கூட சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு பச்சை கற்பூரம் சின்ன துண்டு, ரொம்ப போடக்கூடாது, இவ்வளோ சேர்த்துட்டா போதும். நல்லா லட்டு வாசனையாக இருக்கும். அப்போ தான் நம்ம கோயிலில் கொடுக்குற மாதிரியே இருக்கும் லட்டு. அதுக்கப்புறமா ஒரு நூறு கிராம் அளவுக்கு நெய் எடுத்துக்கிறேன். நெய் நல்லா சூடு பண்ணதுக்கப்புறமா நூறு கிராம் அளவுக்கு முந்திரி, முழுசாக இல்லாமல் பாதி பாதியாக இருக்குது இல்லையா, அந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. உருண்டை பிடிக்கும்போது நல்லா வரணும். அது கூடவே ஃபஸ்ட்டு வந்து நெய் சூடான உடனே நான் வெள்ளேரி விதை ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்க்குறேன். அதுவும் நல்லாயிருக்கும், லட்டில் சேர்க்குவாங்க. நல்லா வெள்ளேரி விதை நல்லா பொரியட்டும். அதுக்கப்புறம் இந்த முந்திரி போட்டோடனே பாதி கொஞ்சம் சூடேறி லைட் ப்ரௌன் கலர் வந்தால் போதும், கோல்டன் ப்ரௌனு. அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு கைப்பிடி அளவுக்கு திராட்சை, பச்சை திராட்சை அதையும் சேர்த்துட்டு நம்ம பாயாசத்துக்கு போடணும்ல அதே திராட்சை தான், அதையும் சேர்த்துட்டு இப்போ நம்ம இது பண்ணிக்கலாம். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு தான் நான் திராட்சை போடுறேன். திராட்சை போட்ட உடனேயே நம்ம எடுத்து இந்த க ஒரு கலந்து ஒரு கலந்து கொடுத்துட்டு எடுத்து இதில் கொட்டிக்கோங்க. கொட்டிட்டு நல்லா க ஜல்லிக்கரண்டி வச்சோ இல்லை கை வச்சோ நல்லா கலந்துக்கோங்க. லட்டில் இந்த நெய்யில் ஊற்றுறதுனால அதிகமாகலாம் ஆகாது, கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த இதெல்லாம் சூடாக இருக்கும், அப்படியே நம்ம கலந்து கொடுத்துட்டு நம்ம பண்ண வேண்டியது தான். அப்படியே கிச்சனே ரொம்ப வாசனையாக இருக்குது. நம்ம இந்த லட்டு செஞ்சது அவ்வளோ நல்லா நறுமணமாக இருக்குது. லட்டும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த பாலெல்லாம் ஊற்றி நம்ம பொரிச்சதுனால கரைச்சி பொரிச்சோம் இல்லையா, சூப்பராக இருக்கும் லட்டு. இந்த மாதிரி ஒரு நம்மளுக்கு தேவையான சைஸ் கையில் எண்ணெய் தடவி நெய் தடவிட்டு இந்த மாதிரி பிடிச்சிக்கோங்க. பிடிக்க வராதவங்க சின்னதாக ஒரு கப்போ கிண்ணமோ எடுத்து அதில் போட்டு உருட்டினீங்கன்னா நல்லா சேப்பு வந்துடும். இந்த மாதிரி நான் கையிலே பிடிச்சிருவேன். வராதவங்களுக்கு நான் செஞ்சு காமிக்கிறேன், தெரியாதவங்க பார்த்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
வீடியோவை பார்த்துக்கோங்க.
பார்த்துட்டு நான் அதில் சொல்லியிருக்கிற மெஷர்மெண்ட் கரெக்டாக பண்ணிங்கன்னா அவ்வளோ அருமையாக வரும். சப்போஸ் லட்டு பிடிக்கிறதுக்கு வரலைன்னா கொஞ்சமாக ஜீரா காய்ச்சி ஊற்றிக்கோங்க. பதம் எதுவுமே தேவையில்லை, ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது. அவ்வளோதான், எல்லா லட்டும் பிடிச்சாச்சு. இந்த சங்கடகர சதுர்த்திக்கு இந்த லட்டு தான். Thank you.